எவ்வளோ பட்டாலும் திருந்த மாட்டோம்ல அப்படிங்கிற மாதிரி வீட்டில் ஏதாவது ஃபங்க்ஷன் வைக்கிறோம், ஃபெஸ்டிவல் டைம் பார்ட்டி பண்ணுறோம் அப்படின்னா நல்லா ஏதாவது சாப்பிடும்போது ஐஸ் தண்ணி குடிக்கிற மாதிரி இருக்குது. குடித்தா அடுத்த நாள் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மூக்கடைச்சி சளி பிடிச்சி இந்த மாதிரி ஏதாவது ஒரு சீக்காயிருவோம். ஒவ்வொரு தடவை தடுமை பிடிக்கும் பொழுதும் நெக்ஸ்ட் டைம் ஐஸ் தண்ணியே குடிக்கக்கூடாதுப்பா அப்படிங்கிற மாதிரி தான் நினைக்கிறோம். பட் அதை ஃபாலோ பண்ணுறதெல்லாம் கிடையாது. தீபாவளி டைமில் நல்லா ஐஸ் தண்ணி குடித்தது அடுத்த நாள் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சீக்காயிருச்சு, பேசக்கூட முடியல, மூக்கெலாம் வந்துட்டு அப்பப்போ அடைக்க ஆரம்பிச்சிருச்சு. டின்னருக்கு வந்து கொஞ்சம் சுட சுட போரேஜ் வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும் சொல்லிட்டு அதுதான் செய்யலான்னு இருந்தேன். தம்பி வந்து போரேஜ் வேணாம்னு சொல்லிட்டாங்க. அவங்களுக்கு ஒரு டின்னர் எனக்கு ஒரு டின்னர்னு செய்கிற நிலமையில இல்லை. ஸோ எல்லாருமே சாப்பிட்ற மாதிரி Fish ball soup தான் ரெடி பண்ணியிருந்தேன். Fish ball கூட நான் ரெடி பண்ணி வச்சுருந்த சிக்கன் ஒன்டானில் கொஞ்சம் ப்ரொக்கோலி, கீரை, சைனீஸ் கேபேஜ் எல்லாமே போட்டு தான் ரெடி பண்ணியிருந்தேன். இந்த சூப்பர் ரைஸ் இல்லாட்டி பீஹூன் கூட வச்சு சாப்பிடலாம், நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கு ரைஸ் கூட வச்சு கொடுத்துட்டு நானும் ஹஸ்பண்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக சில்லி ஆயில், உரப்புக்காக சில்லி படிலாம் போட்டு சாப்பிட்டுருந்தோம்.